உறவுகள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம சென்னை எக்மோர்ல இருக்கோம். அண்ணே பரஞ்சோதி பாண்டியன் அண்ணே, எக்கிம் அண்ணே எல்லாரும் வந்து நம்ம அந்த இடத்துல இருக்கோம். ஒரு ரெண்டு நாள் கேம்ப் வந்து சென்னையில் நடத்தணும். அது வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்கோங்கிற ஒரு மிக மிகப்பெரிய திருப்தி எங்களுக்கு இருக்கு.
இல்ல, வெற்றிகரமா முடிஞ்சதுக்கு பரஞ்சோதி பாண்டியன் தான் மெயினா.
நிச்சயமா
ரெண்டு நாள் சூப்பரா ஒர்க் பண்ணாரு.
கண்டிப்பா
கூட்டு முயற்சி.
கூட்டு முயற்சி தான் இருந்தாலும் கூட்டு முயற்சியில முன்னணியில இருந்தது பரஞ்சோதி தான்.
கூட்டு முயற்சி நிச்சயமா. இதுல முக்கியமா இந்த வீடியோல நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆர்டிஆரோடைய மாநாடு வந்து ஆகஸ்ட் பத்து வந்து நம்ம நடத்த இருக்கோம். அதுல அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் என்னுடைய என்ன பங்கா இருந்தாலும் நானும் சேர்ந்து உங்களோட அந்த மாநாட்டுக்கு நான் உழைப்பேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்து கிட்டத்தட்ட எங்களோட சேர்ந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில ஒரு மூன்று நாள் கட்டண பயிற்சி வகுப்பு வந்து கட்டண பயிற்சி வகுப்பு மாநாட்டு நிதிக்காக மட்டுமே அதை வந்து முழுக்க முழுக்க நடத்துறதுக்காக எங்களுக்காக வந்து அண்ணன் வந்து மூன்று நாள் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது வந்து மதுரை ஜெஸ்ஸியில் நடத்த போறாங்க. அங்க என்ன சொல்லி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத அண்ணனே பேசுவாங்க. அண்ணன் நீங்க பேசணும்.
அந்த மூன்று நாள் பயிற்சி வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆவண எழுத்து தொழில் முனைவோர், அதாவது டாக்குமெண்ட் ரைட்டர்ன்றது ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டாக தான் மைண்டில் இருக்கு. ஆனால் இது ஒரு தொழில் முனைவு, நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆன்லைன் மூலமாகவே வீட்டில் இருந்து கூட இப்போவெல்லாம் பண்ண வேண்டிய வேலை இருக்கு. அதனால வந்து நிலம் சம்பந்தப்பட்ட முந்நூற்றி அறுபது டிகிரியில என்னெல்லாம் சிக்கல் இருக்கோ அதெல்லாம் எப்படி ஆவணப்படுத்தி அந்த பிரச்சனையை தீர்ப்பது, நில வரலாறு முதற்கொண்டு பத்திரங்களை எப்படி எழுதுவது, பதிவுத்துறையில் எப்படி கொண்டு போய் பதிவது என்ற ஒரு முழுமையான ஒரு ஆவண எழுத்து சேவை புரிகிறவர்களுக்கான ஒரு பயிற்சி நம்ம கொடுக்குறோம். இந்த பயிற்சி பண்ணிட்டாலே நீங்க ஒரு தொழில் முனைவராக ஆயிட்டீங்க. நீங்க சொந்த காலில் நிற்கிற ஒரு தொழிலை உங்க பகுதிகளில் நீங்க தொடர்ந்ததாக ஆயிடும். அதனால நிச்சயமா வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றிகரமான கன்சல்டண்ட்டாகவும் டாக்குமெண்ட் ரைட்டராகவும் நீங்கள் அங்கே மாறிடுவீங்க. உங்களுக்கு முன்னாள் சார்பதிவாளர்கள், வருவாய்த்துறை அலுவலர்கள், நான் உட்பட பலர் உங்களுக்கு நேரடியாக மூன்று நாள் நேரடியாக, அதாவது சும்மா கோச்சிங், not a teaching. டீச்சிங்னா மேலே சொல்லிட்டு போகிறது, இவங்களோட லெவல் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். மூன்று நாள் தங்கும் பயிற்சின்றதுனால காலையில் பத்துலேருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் முடிக்கிறது இல்லை. சிலர்லாம் ராத்திரி ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் உட்காந்து அவங்க மண்டையில் இருக்கிறலாம் பேசுறது, அதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதனால வந்து ஒரு முழுமையாக பயன்படுத்திக்கங்க. முக்கியமானது என்னன்னா, நீங்கள் கொடுக்குற கட்டணம் உங்களுடைய உண்டு உறைவிட செலவுகள் போக அதுக்கப்புறம் வந்து மீதி தொகை நம்ம வந்து மாநாட்டு நிதிக்கு கொடுக்க வேண்டியதாக. ஒரு மாநாடு என்பது இது வந்து யாரோ பெரிய பேக்ரவுண்ட்ல இருந்தெல்லாம் மாநாடு நடத்துறதுக்கு பின்னாடி சப்போர்ட் பண்ணல. அக்கீம் அண்ணனோ நம்ம Common Man முருகேசனோ யாரோட அஜெண்டாகலாம் இங்கே வேலை செய்யல.
அது அஜெண்டாக்கு வேலை செய்யறேன்னா பண்டு தானா வந்துடும், ரைட்டுங்களா?
வந்துடும். இது எளிய மக்களுக்கு வேலை செய்யும்.
மக்-, மக்கள்கிட்ட எளிய மக்களுக்கு வேலை செய்யும் போது தைரியமாக எளிய மக்கள்கிட்ட குடா காசை அப்படின்னு கேட்கணும். அப்படி அவங்க கேட்குறாங்க. இருந்தாலும் நாமளும் வந்து இந்த ச-, இந்த ஆவண எழுத்து பயிற்சியில வர வருமா வருமானத்தை அண்ணங்கிட்ட நம்ம பிரட்டி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம அடுத்த மாசத்துல இருந்து கன்சல்டிங்கு வர ஒன்னாந்தேதியிலேருந்து ஆஹ் வழக்கு நிதி எந்த வேலை வந்தாலும் நான் ஒரு அஞ்சு லட்ச ரூபா அண்ணனுக்கு கொடுக்கணும்னு இருக்கேன். அதெல்லாம் கமிட் பண்ணி வேகமா அதை கொடுக்கணும், மீட் பண்றவங்கள வச்சு நினைக்கிறேன். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க தொழில் செய்யணும், வீட்லயே வேலை வெட்டி இல்லாம இருக்கேன் அப்படின்றவங்க தாய் குலம் மகளிர் நீங்க கண்டிப்பா வந்தா வீட்டுல இருந்தே பண்ணலாம். அது அதுக்காக வேலை பார்க்கலாம். முழுமையாக வழக்கறிஞரா இருப்பீங்க, ஆனா இப்ப பத்திர ஆபீஸ்க்கு போய் பழக்கம் இருக்காது, ஆன்லைன்ல டோக்கன் போட தெரியாது. அவங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகுப்பாக இருக்கும். அப்புறம் வந்து பத்திரம் எழுதுவீங்க, அந்த பத்திரம் வந்து நிறைய செல்லாத பத்திரமா மாறிடும். அது எதிர்காலத்துல எப்படி செல்லாத பத்திரமா மாறக்கூடாது, அதுக்கு ப்ரிகாஷன்ஸா என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி போடணும், அந்த மாதிரி உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். வந்துட்டீங்கன்னா உங்களோட டைனமிக்ஸே மாறிடும், உங்களை உங்களோட பார்வை மாறிடும், தெளிவு வந்துடும் என்பதை சொல்றேன். வகுப்பும் சிறப்பாக இருக்கும், கட்டணமும் சரியானது. மற்றும் ஆர்டிஐ சட்டத்திற்கு வலு சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இந்த ஆர்டிஐ மாநாடு திரட்டி மதுரையில் நடந்ததுனால் அது செய்தியானால் உளவுத்துறைக்கு போனால் அங்க நம்ம எங்கேயோ கிராமத்துல ஒரு மனு எழுதி ஏதோ ஒரு தகவல் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மனுவுக்கு வெயிட்டேஜ் இருக்கும். இல்லாட்டி அது ஏதோ ஒரு குறைதீர் மனு போலவே அது ஆயிடும். அதனால வந்து ஆர்டிஐன்றது வெறும் மனு மட்டுமல்ல, அதுக்கு பின்னாடி அந்த சட்டம் ஒரு மூமெண்டா மாறிடுச்சு அவர் அப்படின்றது வந்துடும். அதனால வந்து கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க. எண்ணிக்கை இப்போ வரைக்கும் மிக குறைவாக இருக்கிறது. நாளையிலிருந்து அதுக்கு மிக வேகமா வேலை செய்யணும். கண்டிப்பா நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லணும்.
இல்ல, எப்ப நடக்குன்னு சொல்லுங்க நீங்க. இருபத்தி மூணு இருபத்தி நாலு
வர வெள்ளிக்கிழமை சனி ஞாயிறு மூன்று நாள் வர இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மூன்று நாள் வந்து கட்டணம் எவ்வளோண்ணா?
வெள்ளி சனி ஞாயிறு இருபத்தஞ்சு மூன்று நாள். கட்டணம் சொல்லல, சொல்லுங்க, நீங்க தான் சொல்லுங்க.
எட்டாயிரம் ரூபாய் கிட்ட வருதுண்ணா, மறந்துட்டேன். ஏழாயிரத்தி சில்லற ஆஹ் எட்டாயிரம் ரூபாய் கிட்ட வருது.
ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
நீங்க இதுல இருக்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்கீங்க, நம்பர் கொடுத்துருக்கீங்க, ஸ்கிரீன்ல நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
நம்ம ஸ்கிரீன்ல நம்பர் வரும்.
பேசி கண்டிப்பா உங்க நீங்க புக் பண்ணிக்கோங்க. நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்புக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன்.
மதுரை செஸ்ஸி.
நம்முடைய அருமை சகோதரர் பரஞ்சோதி பாண்டியன் அவர்கள் எப்பொழுதுமே வந்து அவருடைய பணிகள்ல அது வந்து எளிய மக்கள் சார்ந்தே சிந்திப்பார். அவர் வந்து முழுக்க முழுக்க சமூக தொழில் முனைவராக இருந்தாலும் கூட அவருடைய பணிகள்ல வந்து இவருடைய ஒர்க்குனால எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கூட சொல்றேன். ஒரு இவருடைய ஒர்க்குனால ஒரு பெரிய தொகை வாங்கிய ஒரு வழக்கறிஞர் ஏமாற்றிய வேலையை அதே வேலையை அதே வேலையை ஈக்குவல் டு ஒரு சிறிய தொகையில இவர் முடிச்சு கொடுத்தாரு. இவரும் தொகை தான் வாங்குறாரு. ஆனாலும் கூட அந்த பெரிய வழக்கறிஞர் வாங்கி செய்ய முடியல, அந்த தொகை பெருசு. ஆனா இவர் வாங்கிய தொகை சிறுசு. ஆனா அந்த வேலை முடிந்தது. அதை அவர் ரெஃபர் பண்ணது நான் தான். அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பெரிய வழக்கறிஞர்களாக இருக்கிறாங்க, ஆனா அவங்கள்ட்ட அந்த நாலேஜ் இருக்கா அப்படின்னா ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அவங்க வந்து அந்த ஃபீல்ட்ல எக்ஸ்பர்ட்டா இல்லை. ஆனா வந்து நம்ம பரஞ்சோதி பாண்டியன் அவர்கள் இந்த ஃபீல்டுல வந்து தன்னை ஒப்பு கொடுத்து இந்த ஃபீல்டுலேயே தன்னுடைய வாழ்க்கையை செலுத்தி ஆஹ் அவர் வந்து இந்த நிலம் உங்கள் எதிர்காலம் அறக்கட்டளை நடத்தி அவர் பிராப்தம் அகாடமி மூலமாக பல வகுப்புகளை வந்து தமிழ்நாடு முழுவதும் பல திசைகள்ல போடுறாரு. ஆனா அப்படிப்பட்டவர் நம்முடைய ஆர்டிஐ மாநாடு நடக்குது என்று சொன்ன பிறகு அந்த ஆர்டிஐ மாநாட்டை இந்த மாநாட்டுல வந்து ஏதோ நான் ஒரு பார்வையாளராக இருந்து விட்டு போவது சரியல்ல. ஏன்னா இந்த ஆர்டிஐ என்கின்ற சட்டத்தை உயிர்ப்பிக்கும் விதமாக வலு சேர்க்கும் விதமாக இந்த மாநாட்டை நீங்க கண்டஸ்ட் பண்றீங்க அப்படிங்கும் போது அதிலே நான் ஒரு பங்கேற்பாளராக சென்றதை விட நான் வந்து நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய மாநாட்டை நடத்தக்கூடிய ஒரு பொறுப்பாளர் ஸ்தானத்துல நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி அவர் வந்து சில விஷயங்களை பொறுப்படுத்திக் கொண்டு இந்த மாநாட்டிற்கான உணவு செலவு எவ்வளவு சொல்லுங்க, இந்த மாநாட்டு அரங்க செலவு எவ்வளவு சொல்லுங்க, இதுல ஏதேனும் ஒண்ணு எனக்கு கொடுங்க, நான் அதை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னெழுச்சியாக வந்து கேட்டார். நம்ம போய் அப்ரோச் பண்ணல, அவரே வந்து தன்னெழுச்சியா சொல்லும் பொழுது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதனுடைய ஒரு நடவடிக்கை தான் வரக்கூடிய செசி நிகழ்வு. அது அது அந்த செசி நிகழ்வு என்பது அது முற்றிலுமாக அங்க நீங்க கட்டணம் செலுத்துறீங்க, ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா அந்த கட்டணம் செலுத்தினோடனே அந்த செசிக்கு நம்ம ஒரு கட்டணம் செலுத்தணும் எப்பயுமே. ஏன்னா மூன்று நாட்கள் தங்குறோம், நம்ம நம்ம மூன்று நாட்கள் சாப்பிட்றோம், மூன்று நாட்கள் அந்த அரங்கத்தை பயன்படுத்துறோம். அப்ப அதுக்கு நம்ம ஒரு கட்டணம் செலுத்தணும் ஒரு நபருக்கு இவ்வளோன்னு. அது கட்டணம் போக மிச்சம் எவ்வளவு வந்தாலும் அந்த கட்டணத்தை அப்படியே மாநாட்டுக்கான அந்த வங்கி கணக்குல நான் வரவு வச்சிடுறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க இந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுல ஒரு கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்லலாம் இந்த நிகழ்ச்சியை மட்டும். என்னன்னா நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா நாலேஜ் உங்களுக்கு போயிடும். ஆனா அந்த நாலேஜை உங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் உங்கள்கிட்ட வாங்கின அந்த குரு தட்சணை என்பது அது மாநாட்டினுடைய நிதியாக மாறி ஒரு சேவைக்கு போயிடும். சோ நீங்க நிச்சயமாக இந்த மாதிரி பயிற்சி வகுப்புல கலந்துக்கிட்டு இந்த மாநாட்டையும் வலு சேர்க்கணும், உங்களுடைய நாலேஜையும் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து அந்த நிலத்தினுடைய விஷயங்கள் நாங்க எந்தெந்த மாவட்டத்துக்கு போனாலும் கூட எல்லா இடத்திலையும் தொண்ணூறு சதவீதம் நிலப்பிரச்சனைகள் குறித்து தான் எங்களோட வந்து பொதுமக்கள் உரையாடுறாங்க. அவங்களுடைய உரை எல்லாமே நிலம் சார்ந்துதான் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த நிலம் சார்ந்த இந்த பூமியில இந்த நிலத்தினுடைய பயன்கள் அந்த சொத்தினுடைய உரிமையாளருக்கு சென்று சேரணும் என்ற உயரிய கொள்கையோடு பயணிக்கக்கூடிய அருமை சகோதரர் பரஞ்சோதி பாண்டியன் அவர்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய வரக்கூடிய செசி நிகழ்ச்சியில நீங்கள் அனைவரும் வாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த அட்மாஸ்பியர் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு பெரிய ரெசார்ட் மாதிரி இருக்கும். அந்த அட்மாஸ்பியரை நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. அதுல அதுல கத்துக்கிறது இன்னும் நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க. வாங்க, நம்ம மூன்று நாள் செசியில சந்திப்போம். நானும் கூட அங்க வந்து உங்களோட ஒரு ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுவோம். நீங்க அவசியம் வரணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ வாயிலா தெரிவிச்சுக்கிறோம். வர்றது எப்படி அப்படின்னா, வர்றதுக்கு இந்த திரையில வந்து ஒரு எண் வந்துகிட்டே இருக்கு, நீங்க பாத்துக்கிட்டே இருக்கீங்க. அந்த எண்ணுக்கு நீங்க அழைங்க, அவங்க உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. வாங்க, மூன்று நாள் மதுரை செசியில் சந்திப்போம். மகிழ்ச்சி.